90% நினச்சது நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். நீங்கள் ஈர்ப்பு விதியை நம்பி ஏமாந்து போயிருந்தா கவலைப்படாதீங்க. உங்களோட தோல்விக்கு காரணம் நீங்கள் கிடையாது, உங்களோட மனசில் ஒளிச்சிட்டு இருக்கிற ஒரு எதிரி தான் காரணம். அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டா நீங்கள் நினச்சது எல்லாமே 100% நடக்கும். வாங்க, அந்த காரணம் என்ன அப்படிங்கிறத ஒரு குயவரோட கதையை வச்சு நம்ம ஒப்பிட்டு பார்ப்போம்.
The Seventh Sense.
முன்னாடி ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் மண்பானை செஞ்சு பிழைக்கிற வேலு அப்படின்னு ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் சம்பாதிச்சது என்னமோ கம்மியான காசு தான். இப்போதைய மதிப்புக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு 15,000 ரூபா சம்பாதிக்கிறாருன்னு வச்சோம். ஆனால் அவரோட கனவு வந்து ரொம்ப பெருசு. நம்ம 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு அவர் வந்து அவர் மனசுக்குள்ள ஒரு எய்ம் வைக்கிறார். இப்படியே இருந்துட்டு இருக்கும்போது அந்த வழியாக வந்து ஒரு துறவி வந்தார். அவர்கிட்ட தன் கனவுகளை பற்றி வேலு சொல்கிறாப்படி. அதுக்கு அந்த துறவி சொல்கிறாரு, மகனே, சிந்தனை போல வாழ்க்கை. நீ ஏற்கனவே லட்சாதிபதி ஆகிட்டு தான் நம்பு, இந்த பிரபஞ்சம் இறைவன் உனக்கு வந்து அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த வார்த்தையை அப்படியே வேத வாக்கா எடுத்துக்கிட்ட நம்ம வேலு தினமும் காலையில் எந்திரிச்சு நான் பணக்காரன் ஆயிட்டேன், நான் பணக்காரன் ஆயிட்டேன் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். எத்தனை வருஷம் அப்படின்னா ஒரு வருஷம் போயிடுச்சு, 2 வருஷமா அதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கான். 2 வருஷம் போனது தான் மிச்சம். அவனோட வாழ்க்கையில எந்த விதமான முன்னேற்றமும் நடக்கலை. அவனோட வருமானம் கூடுறதுக்கு பதிலாக அவனோட கடன் ஏறிக்கிட்டே போச்சு. அதை நினச்சி ஒரு நாள் ரொம்பவே வருத்தப்பட்டு உட்காந்துருந்தான். 2 வருஷத்துக்கு முன்னாடி இவனுக்கு ஐடியா கொடுத்துட்டு போன அந்த துறவி மறுபடியும் அதே வழியாக வரார். வேலு அந்த துறவிகிட்ட கேட்குறான், சாமி, நீங்கள் சொன்ன மாதிரியே கரெக்டாக 2 வருஷமாக அது எல்லாத்தையும் ஒரு நாள் விடாமல் அப்படியே செஞ்சேன், ஆனால் எதுவுமே நடக்கலை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கடன் வேற ஏறி போச்சு அப்படின்னு வேலு அந்த துறவிகிட்ட சொல்கிறான். அதுக்கு அந்த துறவி சொல்கிறாரு, கவலைப்படாத மகனே, உன்னோட மூளையை கழட்டி என்கிட்ட கொடு, அந்த மூளைக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேலு உடனே சாக்காய் நிற்கிறான். சிரிச்சுக்கிட்டே அந்த துறவி வந்து சொல்கிறாரு, மூளை அப்படின்றது வெறும் சதை கிடையாது, அங்கே முக்கியமான 3 ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்க தான் உனக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்காம தடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார். ரொம்பவே ஆச்சரியம் அடைந்த வேலு அவர் சொல்கிறத ரொம்ப உன்னிப்பாக கேட்க தொடங்கினான். இதில் மொதல் ஆள் தான் வந்து உளவு படை தளபதி, ரெண்டாவது ஆள் வந்து காவல் படை தளபதி, மூணாவது ஆள் தான் வந்து ராஜா. இந்த ஒற்றன் என்ன சொல்கிறாரோ அதை வச்சுட்டு இவர் வந்து தீர்ப்பு எழுதிடுவார். அதுதான் வந்து இவரோட வேலை. துறவி வேலுவை பார்த்து சொல்றாரு, நீ நான் பணக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சு சொல்லும்போது இந்த உளவுப்படை தளபதி நீ பொய் சொல்ற அப்படின்றத கண்டுபிடிச்சிருவார். ஏன்னா உண்மையிலேயே உன்னோட நிலைமை ஏழ்மை நிலைமையில் இருக்குது, ஆனால் நீ நான் பணக்காரன்னு சொல்ற. அந்த உளவுப்படை தளபதி வந்து நீ சொல்றது பொய் அப்படின்னு கண்டுபிடிச்சு இந்த ராஜா கிட்ட சொல்லுவார். இதே நேரத்தில் ஐயோ இல்லாத ஒன்றை நம்புறானே அப்படின்னு அந்த காவல் படை என்ன பண்ணும் அப்படின்னா உனக்கு ஒரு கலக்கத்தை கொடுக்கும். கடைசி அந்த ராஜா என்ன பண்ணுவார், இந்த உளவு படை தளபதி சொன்னது சரிதான், இவன் வந்து உண்மையிலுமே ஏழை தான் அப்படின்னு முடிவு பண்ணி அவர் தீர்ப்பு எழுதி அவர் பாட்டுக்கு வச்சுப்பார். அதாவது நீ எவ்வளவுதான் வந்து நான் பணக்காரன் பணக்காரன்னு சொன்னா கூட உனக்குள்ளே இருக்கிற அந்த ராஜா, மூளையோட ராஜா என்ன பண்ணுவார், நீ வந்து ஏழை தான் அப்படின்னு அவர் தீர்ப்பெழுதி வச்சுப்பார். எதன் அடிப்படையில் அப்படின்னா அந்த உளவுப்படை தளபதி கொடுத்தார் இல்லையா, அந்த தகவலனோட அடிப்படையில் அப்படி எழுதி வச்சுப்பார். இதனால தான் நீ 2 வருஷமாக காட்டுக்கத்தா கத்தினாலும் உன்னோட ஆள் மனசு அதை ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு துறவி வேலுக்கு புரியுற மாதிரி சொல்கிறார். வேலு கேட்குறான், ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது, அதாவது நம்ப முடியாத ஒன்றை நடந்துட்ட மாதிரி நீங்கள் தான் சொல்ல சொன்னீங்க, இப்போ நான் சொன்னேன் அதை என்னோட மூளை பொய்ன்னு கண்டுபிடிச்சி அதை நம்ப மறுக்குது அப்படின்னு புரியுது, இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு தீர்வே இல்லையா, தீர்வு ஏதாவது இருந்தால் சொல்லிட்டு போங்கய்யா அப்படின்னு வேலு கேட்குறார். அதுக்கு அந்த துறவி சொல்கிறாரு, நான் லட்ச ரூபாய் சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னு பொய் சொல்கிறத ஃபர்ஸ்ட் நிறுத்து, என்ன பண்ணுனா நான் லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கேள்வியாக கேளு அப்படின்னு துறவி சொல்கிறார். இந்த ஐடியாவை கேட்ட உடனே வேலு கேட்குறான், ஐயா இந்த மாதிரி கேட்டால் நம்மளோட ராஜா உளவுப்படை இவங்கெல்லாம் வந்து இதை பொய்ன்னு கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா? அப்போ அந்த துறவி சொல்கிறாரு, நீ பொய் ஒன்றும் சொல்ல, உன் மனசுக்கிட்ட 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியாக தான் கேட்குற, எதை செஞ்சால் 1 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியாக தான் நீ கேட்குற. அப்படி கேள்வி கேட்கும்போது உளவுப்படை வந்து உன்னைய வந்து பொய் சொல்கிறான் அப்படின்னு ஒரு குற்றம் சாட்டாது, அதனால உன்னோட ஆள் மனசுக்குள்ள அது போய் பதியும், செஞ்சு பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த துறவி போயிடுறாரு. நம்மளோட குயவர் வேலுவும் வந்து இதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்க. அப்படி 1-2 மாசத்துலேயே வந்து அவருக்கு ஒரு ஐடியா ஒன்று பிறக்குது. நம்ம மண்பாண்டங்களையே செஞ்சு விற்கிறதுக்கு பதிலாக நம்ம சாமியோட சிலையை மண்ணிலேயே செஞ்சு விற்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பிறக்குது. அந்த ஐடியா பிறந்த உடனே சாமி சிலையை எவ்வளோ அழகாக செய்யணுமோ நேர்த்தியாக செய்யணுமோ செஞ்சு அவர் வந்து விற்பனைக்கு வைக்கிறார். அந்த வழியாக போன மக்களும் ராஜாக்களோட ஆட்களும் அதை வந்து வாங்கி அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நாளாக நாளாக சிலை வந்து எனக்கு வேணும் உனக்கு வேணும் அப்படின்னு தொடர்ந்து ஆர்டர் மேலே ஆர்டர் அவனுக்கு குவிய அவனோட வியாபாரம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. படு ஜோராகவே நடக்குது. அடுத்த ஒரு 6 மாசத்துல அவன் அந்த இலக்கா வச்ச 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது அவனுக்கு வந்து சேருது. வேலுவோட கதை இதோட முடியுது. இது வந்து வேலுக்கு மட்டும் பொருந்துற கதை கிடையாது, இது நமக்கும் வந்து பொருந்தும். நம்மளோட இப்போதைய நிலைக்கு பொருந்தாத மாதிரி ஒரு இலக்கு வச்சோம் அப்படின்னா நம்மளோட மனசே வந்து திரும்ப இல்லை நீ சொல்றது பொய், நீ வந்து பொய் சொல்ற அப்படின்னு நம்மளோட ஆள் மனசு அதை நம்பவே நம்பாது. நம்மளோட பிரெயினில் இருக்கிற AAC பகுதி நம்ம பொய் சொல்கிறோம் அப்படின்றத கண்டுபிடிச்சிடும். இதை கண்டுபிடிச்சோடனே இன்சுலா அப்படின்ற பகுதி நம்ம மனசில் ஒரு முரண்பாட்டையும் ஒரு அடி வயிற்றுல ஒரு கலக்கத்தையும் வந்து ஏற்படுத்தும். ஃபைனலாக நம்ம பொய் சொல்கிறோம் அப்படின்னு DLPFC பகுதி ஒரு தீர்ப்பு எழுதி அப்படியே வச்சிடும். அதாவது நம்மளோட இலக்கை நம்பவே நம்பாது. இதுக்கு பதிலாக நம்ம என்னதான் 15,000 ரூபா சம்பாதிச்சிட்டு இருந்தாலும் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்னு கேள்வி கேட்டோம் அப்படின்னா அந்த கேள்வி நம்ம மனசில் போய் பதியும். நம்ம மனசு அதை நம்ப ஆரம்பிக்கும். இதை தான் நம்ம பிரபஞ்சம் பற்றிய 7 உண்மைகள் அப்படின்னு ரொம்ப விளக்கி சொல்லியிருக்கோம். திங்கிங் அப்படின்ற வீடியோவில் இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இதில் சொல்லியிருக்கிற முக்கியமான அஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, என்னோட வருமான விஷயத்தில் எது நடந்தால் நான் மகிழ்ச்சியாக நிம்மதியாக நிறைவாக இருப்பனோ அதுக்குண்டான சூழ்நிலையை இந்த இறைவனோ இல்லை இந்த பிரபஞ்சமோ உருவாக்கி தந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் வேண்டுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை சொல்லும்போது உங்களோட அந்த மூளையில் இருக்கிற ராஜா நம்பிட்டார் அப்படின்னா, அதை நோக்கி நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 200% உங்களோட ரிசல்ட், உங்களோட இலக்கு நடந்தே தீரும். அது வரைக்கும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத வழிகள்லாம் வந்து தானாக தேடி வரும். உங்களுக்கு உதவி செய்ய நபர்கள் வந்து வருவாங்க. இந்த மாதிரி வாய்ப்பையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி உங்களோட உழைப்பையும் நீங்கள் போடும்போது 24 மணி நேரமும் இவன் எப்படா சரியாக கேட்பான் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற அந்த பிரபஞ்சம், அந்த கடவுள், அந்த இயற்கை பேராற்றல் உங்களுக்கு என்ன தேவையோ அதை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறத விட நிறைவேறும். இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கையில் ரொம்ப பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் இந்த நன்றி உணர்தல், கிராட்டிடியூட் எதுக்காக வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். அது எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெளிவாக பார்ப்போம். அது வரைக்கும் இதில் சொன்ன விஷயங்களெல்லாம் செயல்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தாலும் அதை கமெண்டில் சொல்லுங்கள். கேள்விகள் ஏதாவது இருந்தால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.